விமல் வீரவன்ச இன்றைக்கு திங்கட்கிழமை சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட போறாராம். எங்கேன்னு கேட்டீங்கன்னு சொன்னா கல்வி அமைச்சுக்கு முன்னால போயிருந்து சத்தியாகிரக போராட்டத்தில் வந்து ஈடுபட போறாராம். அப்ப விமல் வீரவன்சவுக்கும் சத்தியத்துக்கும் என்ன சம்பந்தம் என்று சொல்லி நீங்க என்னட்ட கேட்கக்கூடாது, என்னட்ட எனக்குமே தெரியாது அவருக்கும் சத்தியத்துக்கும் என்ன சம்பந்தம் என்று சொல்லி. இருந்தாலும் சத்தியாகிரக போராட்டத்தில் இன்றைக்கு ஈடுபட போறாராம். என்ன செய்ய போறாருன்னு தெரியல, உண்ணாவிரதம் இருக்க போறாரா அல்லது வேற ஏதாவது செய்ய போறாரா என்னன்னு தெரியல. இன்றைக்கு திங்கட்கிழமை கல்வி அமைச்சுக்கு முன்னால போயிருந்தோண்டு சத்தியாகிரக போராட்டமாம். ஏன் இந்த சத்தியாகிரக போராட்டம் என்று சொன்னா, பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் பதவி விலகணும் என்று சொல்லி ஒரு கோரிக்கை ஒன்றை முன் வச்சு இந்த போராட்டத்தில் வந்து ஈடுபட போறாராம். இதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னா சனிக்கிழமை இவர் போயிட்டு அஸ்கிரிய பீட பீடாதிபதிகளை வந்து சந்திச்சிருக்கிறார். அதோட வேறு சில பிக்குகளையும் வந்து சந்திச்சு தன்னுடைய நிலப்பாட்டை வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நான் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட போறேன்னு சொல்லி. அப்ப ஏன் பிரதமர் ஹரணி அமரசூரிய வந்து பதவி விலகணும் என்று சொன்னா, புதிய கல்வி சீர்திருத்தம் கொண்டுக்கிறாதானே, அது வந்து சரியில்லை, நாட்டுக்கு வந்து சரியில்லை, மாணவர்களுடைய எதிர்காலத்தை வந்து பாதிக்குதுன்னு சொல்லி. அப்படி ஒன்றும் பெரிய அளவில் பாதிச்ச மாதிரி ஒன்றும் தெரியல. இருந்தாலும் கூட எதிர்கட்சிகளுக்கு வந்து அரசியல் செய்யறதுக்கு ஏதாவது ஒன்று வேணும் தானே, அதால வந்து இது ஒரு பெரிய பிரச்சனையாக்கி கொண்டிருக்கணும். அதுல வந்து ஒரு சில எதிர்கட்சியாக்கள், மிக முக்கியமாக இலங்கை தமிழரசு கட்சியாக்கள் வந்து இதுக்கு ஆதரவில்லை. அதாவது பிரதமர் ஹரணி அமரசூரிய வந்து பதவி விலகணும்ன்றதுக்கு தங்களுடைய ஆதரவு இல்லை, நாங்கள் அப்படி கோரிக்கை வைக்கிறோம்னு சொல்லி அவைய சொல்லி போட்டினோம். இருந்தாலும் எதிர்கட்சிகள் இருக்கக்கூடிய ஏனைய கட்சிகள், இனவாதிகள் எல்லாரும் சேர்ந்து பிரதமர் ஹரணி அமரசூரிய வந்து பதவி விலகணும்னு சொல்லி, என்னண்டா அந்த ஆறாம் வகுப்பு மொடியூல் இருக்குல்ல, அதுல வந்து ஒரு சின்ன பிரச்சனை ஒன்று வந்தது. அந்த பிரச்சனை உடனே தீர்த்தாச்சு. அந்த பிரச்சனை எல்லாம் கிளியர் பண்ணி எல்லாம் முடிஞ்சுது. அதை பேசாம விடுறதுக்கு கண்ணும் காணாம விட்டாலே அந்த பிரச்சனை வந்து அப்படியே தீர்ந்துடும். ஆனா அதை வந்து திரும்ப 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 ஊதி ஊதி பெருப்பிச்சு அதை சொல்லி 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 இப்போ போராட்டம் நடத்தி கொண்டிருக்கணும். எனவே இன்றைக்கு திங்கட்கிழமை விமல் வீரவன்ச வந்து கல்வி அமைச்சுக்கு முன்னால போயிருந்தோண்டு சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட போறார். இதுல இன்னும் ஒரு சந்தேகம் ஒன்று இருக்கு. என்னன்னு சொன்னா, இவர் போய் பிக்குவலை சந்திச்சு காய்ச்சவர் தானே, இவர் முடிவெடுத்து போட்டு போய் அங்க சொன்னாரா அல்லது அவையெல்லாம் தூண்டி விட்டுச்சுனமான்னு சொல்லி இங்க இன்னும் ஒரு சந்தேகம் ஒன்று இருக்குது. ஏன்னு சொன்னா கல்வி சீர்திருத்தம் கொண்டு வர்றது பிக்குமாருக்கே பெருசா விருப்பம் இல்லை என்று சொல்லி, அப்படி இருந்தும் கூட பிரதமர் ஹரணி அமரசூரிய போயிட்டு சந்திச்சு அவைக்கு விளக்கம் எல்லாம் கொடுத்துட்டு தான் வந்த அன்றைக்கு. அப்படி இருந்த போதிலும் கூட இதுக்கு பின்னாலே ஏதோ ஒரு சதி ஒன்று இருக்குது. என்ன பிரச்சனைன்னு சொன்னா, எந்த ஒரு பிரச்சனைக்குள்ளேயும் வந்து பிக்குமார் உள்ளுக்குள்ள வந்துட்டா அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்றது கஷ்டமோ கஷ்டம். எனவே இந்த ஒரு பிரச்சனையிலையும் இதுதான் நடக்க போகுது. அரசாங்கம் இதை எப்படி கையாள போகுதுன்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். இருந்த போதிலும் கூட அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்கள் சொல்லியிருக்கணும், பிரதமர் ஹரணி அமரசூரிய வந்து எந்த காரணம் கொண்டும் பதவி விலக மாட்டான்னு சொல்லி பொறுத்திருந்து பார்ப்போம். இதுக்கிடையில எதிர்கட்சிகள் சார்பாக ஒரு நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்றை கொண்டு வரத்துக்கு, அதாவது பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்களுக்கு எதிராக ஒரு நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்றை கொண்டு வரதுக்கான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்குது. எல்லார்ட்டையும் தேடி தேடி போய் கையெழுத்து வாங்கி கொண்டிருக்கணும். இதுவரைக்கும் ஏதோ ஐம்பது பேருக்கிட்ட கையெழுத்து வச்சிருக்கணுமாம். அதை வந்து இந்த கிழமை வந்து ஒப்படைக்கிறேன்னு இருந்தது. அதாவது பாராளுமன்றத்தில் வந்து சபாநாயகர்கிட்ட ஒப்படைக்கிறது இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அதை ஒத்தி வச்சிருக்கணுமாம். அதாவது இந்த மாசம் இருபதாம் தேதி தான் ஒப்படைக்க போயினமாம். இருபதாம் தேதி திருப்பி பாராளுமன்றம் கூடுது தானே, அந்த சந்தர்ப்பத்தில் வந்து ஒப்படைக்க போயினமாம். ஏன் அப்போ ஒரு பத்து நாள் தாமதம் என்று சொன்னா இதுக்கிடையில வந்து வேறு ஏதாவது குற்றச்சாட்டுகளை அதில் சேர்க்கலாமான்னு சொல்லி பார்க்கணுமாம். தனியே ஆறாம் வகுப்பு புத்தகத்தை பற்றி மட்டும் சொல்லி அதுக்கு ஒரு நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வந்தா அது அவ்வளோ பெரிய வேர்த்தா இல்லை. இனி பொதுமக்களும் வந்து சிரிப்பினம் தானே, என்ன உதுக்கு போய் கட்டு நம்பிக்கையில்லா பிரேரணையான்னு சொல்லி, அதால இன்னும் நாலஞ்சு பாயிண்ட்ஸ்கள் ஏதாவது கண்டுபிடிச்சு சேர்ப்போம் என்று சொல்லி இப்போ இருபதாம் தேதி வரைக்கும் பொறுத்திருக்க போயினமாம் எதிர்கட்சியாக்கள். இருபதாம் தேதி பாராளுமன்ற சபாநாயகரிடம் அந்த நம்பிக்கையில்லா பிரேரணை வந்து கையளிக்கப்படும். அந்த நம்பிக்கையில்லா பிரேரணை வந்து கடைசி வரைக்கும் நிறைவேற்றப்பட மாட்டாது. இருந்தாலும் எதிர்கட்சிகள் ஒரு முயற்சி ஒன்றை செய்து பார்க்கினம். மருந்துகள் சம்பந்தமாக ஒரு அதிர்ச்சியூட்டும் தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. என்ன சொல்லுங்க அப்போ, இந்த டித்வா புயல் வந்தா பிறகு நிறைய நாடுகள், சர்வதேச நாடுகள் வந்து இலங்கைக்கு உதவிகள் செய்தது தானே, நிறைய நிவாரணப் பொருட்களை வந்து அனுப்பினது தானே. அப்படி ஏதோ ஒரு நாடு அனுப்பின ஒரு நிவாரண பொதிக்குள்ள வந்து மருந்து பொருட்கள் இருந்ததாம். மருந்து பொருட்களும் மருத்துவ உபகரண பொருட்களும் இருந்ததாம். எல்லாமே வந்து காலாவதியா இருக்காம். அதாவது டேட் வந்து முடிஞ்சுது எல்லாத்துக்கும். இப்ப வந்து அது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அவற்றினுடைய பெறுமதி பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த அன்பளிப்பு பொருளினுடைய பெறுமதி ஒரு கோடி ரூபாவுக்கும் அதிகம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே சுகாதார அமைச்சு இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறது. இப்ப அவியல் வந்து என்னதான் வெளிநாடுகள் அள்ளி அள்ளி கொடுத்தாலுமே கூட ஒவ்வொரு டைம் அதை செக் பண்ணி தான் பார்க்கணும், எல்லாம் டேட்டுகள் எல்லாம் சரியா இருக்கா என்ன ஏதுன்னு சொல்லி. ஏற்கனவே அந்த உணவுப் பொருட்களில் வந்து ஒரு பிரச்சனை ஒன்று வந்தது. பாகிஸ்தான்லேருந்து வந்த உணவுப் பொருட்களில் வந்து அரிசி பேக்கெட்ல என்ன பிரச்சனை என்று சொல்லி, ஆனால் பிறகு கண்டுபிடிக்கப்பட்டது அது அப்படி இல்லை, அது பொய் என்று சொல்லி அது முடிஞ்சது அந்த பிரச்சனை. இப்போ வந்து ஏதோ ஒரு நாடு, எந்த நாடுன்னு தெரியல, ஏதோ ஒரு நாடு கொடுத்த மருத்துவ பொருட்களையும் மருந்துகளையும் மருத்துவ உபகரண பொருட்களும் வந்து காலாவதி ஆகிவிட்டன என்று சொல்லி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பொருட்கள் எல்லாமே வந்து மிக விரைவில் புத்தளத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு, புத்தளத்தில் சீமந்த தொழிற்சாலை இருக்குதானே, அங்க போட்டு எரிக்கிறதுக்கான முடிவெடுக்கப்பட்டிருக்காம். எனவே மிக விரைவில் இவை எரிக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இலங்கைக்கு இந்தியா மேலும் பதினைந்து பாலங்களை, அதாவது பெய்லிஸ் பிரிட்ஜ் என்று சொல்லுவோம், அந்த பாலங்களை வந்து வழங்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், இந்த டித்வா புயல் வந்த பிறகு நிறைய பாலங்கள் நாடு முழுவதுமே வந்து சேதமடைஞ்சிருந்தது. அதுல வந்து கணிசமான பாலங்களை வந்து போட்டு கொடுத்ததை வந்து இந்திய அரசாங்கம் தான். இந்திய அரசாங்கம் உடனடியாக அது வடக்குலையா இருக்கலாம், கிழக்குலையா இருக்கலாம், மத்திய மலைநாட்டிலையா இருக்கலாம், எல்லா இடமுமே பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பெய்லிஸ் பாலங்களை கொண்டு வந்து கொண்டு வந்து எல்லா இடமும் வந்து போட்டு கொடுத்து இன்னுமே வந்து அந்த பணியில ஈடுபடுற இந்திய இராணுவத்தினர் வந்து இலங்கையில நிக்கணும். அவர்கள் வந்து நேற்று ஒரு பாலம் ஒன்று திறந்து வைக்கப்பட்டது. எங்கேன்னு கேட்டீங்கன்னு சொன்னா மத்திய மலைநாட்டில் மத்திய மாகாணத்தையும் ஊவா மாகாணத்தையும் இணைக்கக்கூடிய மாதிரி ஒரு ரோட்டு. என்ன ரோட்டுன்னு சொன்னா பி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, பி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அந்த ரோட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ரந்தனிகல நீர்த்தக்கம் இருக்கு தானே, அந்த நீர்த்தக்கத்துக்கு பக்கத்தால அப்படி வளைஞ்சு வளைஞ்சு போகிற ரோட்டு தான் அந்த பி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு.
அதில் இருக்கக்கூடிய ஒரு பாலம் வந்து உடைஞ்சு போச்சு. அதை வந்து போட்டு இப்போ நூறு அடி பாலம் போட்டு நேற்று தான் திறந்து வைக்கப்பட்டது. அப்போ அந்த திறந்து வைக்கிற வைபவத்தில் வந்து இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா, மற்றது போக்குவரத்து அமைச்சர், பிரதி அமைச்சர்கள் என்று சொல்லி எல்லாருமே கலந்து கொண்டு அதனை திறந்து வைத்திருந்தார்கள். இதுக்கு பிறகுதான் இந்த தகவல் சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னு சொன்னா, இந்தியா வந்து இன்னும் பதினைந்து பாலங்களை இலங்கைக்கு அன்பளிப்பாக வழங்க இருப்பதாக இந்த தகவல்ல வந்து சொல்லப்பட்டுள்ளது. மன்னாரில் இளம் குடும்ப பெண் ஒருவர் காணாமல் போயிருப்பதாக அவருடைய கணவரால் போலீஸ் ஸ்டேஷனில் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தில் வந்து என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, மன்னாரை சேர்ந்த இருபத்தொரு வயதுடைய ஒரு பெண், அவாவினுடைய பேர் வந்து சகாய கீர்த்தனா. அப்ப அவாவை வந்து பல்வலி என்று சொல்லி கணவர் என்ன செய்யக்காருன்னு சொன்னா கூட்டிக் கொண்டு போயிருக்கார் மருத்துவமனைக்கு. மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையை கூட்டிக் கொண்டு போயிட்டு கொண்டே விட்டுட்டு சொல்லியிருக்கார், கியூல நின்று டிக்கெட் எடுத்து போயெல்லாம் முடிச்சு கொண்டு அப்புறம் ஃபோன் பண்ணுங்க, நான் வந்து ஏற்றி கொண்டு வரேன்னு சொல்லி போலடக்கு சொல்லிவிட்டு அவர் விட்டுட்டு வீட்டை போயிட்டார். அப்போ வீட்டை போயிட்டு கரநேரமாக சத்தத்தை காணில கோலோட்டையும் காணில போட்டு திருப்பி போயிருக்கார் ஹாஸ்பிட்டலுக்கு. அங்கே போய் பார்த்தா அவ அவ காணையில ஹாஸ்பிட்டல் முழுக்க தேடுதல்னு தேடி பார்த்தும் எங்குமே இல்லை. அதுக்கு பிறகு இந்த கணவர் என்ன செய்யிருக்காருன்னு சொன்னால் மன்னார் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு முறைப்பாடு கொடுத்துருக்கார், இந்த மாதிரி தன்னுடைய மனைவியை வந்து காணையில் என்று சொல்லி. அப்போ போலீசார் அது சம்பந்தமான விசாரணைகளை இப்பொழுது ஆரம்பித்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் கூட அந்த மருத்துவமனையில் இருந்த ஏனையவர்கள், இப்ப நோயாளிகள் நிறைய பேர் வந்திருப்பினம் தானே, அவையில் கண்ணால கண்டாக்கள் சொல்லிக்கணும், அந்த பெண் வந்து ஒரு ஆட்டோல ஏறி மன்னார் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு அப்புறம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பஸ் எடுத்து வவுனியாவுக்கு போயிட்டான்னு சொல்லி கண்ணால் கண்ட சாட்சிகள் சொன்னதாக போலீசார் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இருந்த போதிலும் கூட போலீசார் தொடர்ந்து விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறார்கள். இலங்கையினுடைய வரலாற்றில் நீண்ட காலத்துக்கு பிறகு இலங்கை தபால் திணைக்களம் இருக்குத்தானே, அவர்கள் வந்து போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல பெருமளவு லாபத்தை சம்பாதித்திருப்பதாக இலங்கை தபால் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. என்னென்னு சொன்னா, இலங்கை தபால் திணைக்களம், அஞ்சல் திணைக்களம் வந்து நீண்ட காலமாகவே பெரிய அளவில் லாபத்தை சம்பாதிக்கல, பெரிய லாபம் தரும் ஒரு நிறுவனமாக இருக்கல, சும்மா ஒரு பொத்தாம் பொதுவா ஓடிக்கொண்டிருந்தது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பெருமளவு லாபத்தை அவர்கள் சம்பாதித்திருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். எவ்வளவு கேட்டீங்கன்னு சொன்னா பதிமூன்று தசம் ஒரு பில்லியன் ரூபாய், அதாவது கோடியில சொன்னோம்னு சொன்னா ஆயிரத்தி முன்னூற்றி பத்து கோடி ரூபாய் லாபம் சம்பாதித்திருப்பதாக அஞ்சல் திணைக்களம் அறிவிச்சிருக்குது. அப்ப எங்களுக்கு முன்னால் ஒரு கேள்வி ஒன்று வரும், இவ்வளோ காலம் எத்தனையோ வருஷங்களாக எந்த ஒரு லாபத்தையும் சம்பாதிக்காத இலங்கை அஞ்சல் திணைக்களம் அது அப்படி போன வருஷம் மட்டும் இவ்வளவு லாபத்தை சம்பாதிச்சுன்னு சொன்னா, அதுக்கு தான் சொல்றது நாட்டில் வந்து ஊழல் இருக்கக்கூடாது, லஞ்ச ஊழல் இல்லாத ஒரு நல்ல நிர்வாகம் இருந்தா எல்லாம் நல்லா நடக்கும், எல்லா நிறுவனங்களும் வந்து நிறைய லாபத்தை சம்பாதிக்கும். இதுக்கு முதல் என்று சொன்னா அஞ்சல் திணைக்களத்துக்குள்ளேயும் எல்லா திணைக்களத்துக்குள்ளேயும் ஒரே ஊழல் தானே. ஒவ்வொரு நிறுவனத்துக்கும் பார வருமானத்தை வந்து அரசியல்வாதிகளும் பிறகு அந்தந்த நிறுவனங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஊழல் மிக்க அரசு அதிகாரிகளும் சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டா சேர்ந்து பங்கு விதிக்கிறது. அதால வந்து நிறுவனங்கள் எல்லாமே வந்து பெரும்பாலும் நஷ்டத்துல இயங்குறது. ஆனா இப்ப வந்து லஞ்ச ஊழல்ல ஈடுபடலாது, ஈடுபட்டாலும் பிடிச்சா சரி கதை, அதோட சரி, வேலையும் இல்லை ஒன்றும் இல்லை, அப்படியே கம்பி எண்ணி கொண்டு இருக்க வேண்டியதான். அதால நிர்வாகம் சரியாக இருக்கக்குள்ள, நாட்டினுடைய நிர்வாகம் சரியாக இருக்கக்குள்ள எல்லாமே நல்லபடியாக இருக்கும். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன், நிறைய நிறுவனங்கள் தனியாக அஞ்சல் திணைக்களம் மட்டுமில்லாமல் போன வருஷம் நிறைய நிறுவனங்கள் வந்து லாபத்தை சம்பாதிச்சது.
அந்த அடிப்படையில் வந்து அஞ்சல் திணைக்களமும் லாபத்தில் இயங்கி இருக்கிறது போன வருஷம். அது மட்டும் இல்லாமல் முன்னூற்றி எழுபத்தெட்டு உப அஞ்சல் அதிபர்கள் நியமிக்கப்பட்டவர்களாம் போன வருஷம். இனி இந்த வருஷம் பிப்ரவரி மாதம், அடுத்த மாதம் வந்து அறுநூறு அஞ்சல் அதிகாரிகள் நியமிக்கப்பட இருக்கின்றார்களாம் புதிதாக. எனவே இதெல்லாம் வந்து எப்படி சாத்தியமானது என்று சொன்னால் அஞ்சல் திணைக்களம் லாபத்தில் செயல்படுவதால் சாத்தியமானதாக சொல்லப்படுகிறது. அடுத்ததாக இன்றைய கருத்தோவியம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிளேன் வந்து கீழே விழுது. பிளேன் வந்து ஆகாயத்தில் நெருப்பு பிடிச்சி கீழே விழுது. உள்ளுக்குள்ளே கனவேர் இருக்கணும். லைனில் வந்து ஜன்னல் சீட்டில் வந்து கனவேர் இருக்கணும். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரதமர் ஹரணி அமரசூரிய வந்து பரசூட்டில் வந்து குதிச்சிட்டா, அப்பாவா தப்பிட்டா. இந்த பிளேனுக்கு இருக்கிற எல்லாரும் போய் கீழே விழுந்தொழும்பு போயினோம். அந்த பிளேனில் எழுதப்பட்டிருக்கிறது நம்பிக்கையில்லா பிரேரணை என்று சொல்லி இந்த எதிர்கட்சியாக்கெல்லாம் பிளேனில் போயினோம் போல இருக்கு. எனவே பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்களை வந்து கீழே விழுத்துறதுக்காக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வந்து இப்போ கடைசியாக தாங்கெல்லாம் கவுண்டு கொட்டுண்ட போயினோம் என்று சொல்லி இந்த கருத்தோவியத்தில் வந்து வரையப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஒரு கருத்தோவியம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.